வணக்கம். நம்ம பார்க்குறது தும்பை, முடித்தும்பை. இதோட பொட்டானிக்கல் நேம் லியூக்கஸ் ஆஸ்பெரா. இது ஒரு மூலிகை தாவரம். இதோட இலையும் பூவும் மருத்துவ பொருட்களாக பயன்படுகிறது. இந்த தாவரம் அடியில் இருந்து கிளைகளாக பிரிந்து 2 அல்லது 3 அடிகள் வரை உயரும். உயர்ந்த பிறகு பந்து போன்று உருண்டு அதிலிருந்து வெள்ளை நிறத்தில் இதழ்கள் பூக்களாக மலரும். இதற்கு பல வகைகள் உண்டு. அவை பெருந்தும்பை, சிறுந்தும்பை, கருந்தும்பை, மலைத்தும்பை, கவிழ்தும்பை, காசி தும்பை. சிவனுக்கு மிகவும் பிரியமான பூவாகும். துரோண புஷ்பி என்றும் இதனை அழைப்பார்கள். பயன்பாடுகள்: சுவாச கோளாறுகள், சளி குணமாகும், இரைப்பு நீங்கும், நச்சு நீங்கும், உடல் சோர்வு நீங்கும், கண் எரிச்சல் குணமாகும், உடல் உஷ்ணம் நீங்கும், வாத பித்த கபம் சமன்படும். இலைகளை சமைத்தும் பூக்களை பாலுடன் கொதிக்க வைத்தும் பருகலாம். இதனை அதிக அளவில் எடுக்கக்கூடாது. வெண்மை நிறத்துக்கு உதாரணமாக தும்பை பூவை கூறுகின்றனர். தும்பை பூ வெண்மை. சங்க காலத்தில் மன்னர்கள் தும்பை பூவை மாலைகளாக அணிந்து கொண்டனர்.
Thanks for watching this video. Like, subscribe and share.